அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். எம்பெருமாள் கணபதி பகவானை அவர் பாதத்தை தொழுது வணங்கி தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று அபிராமி அந்தாதியின் 21வது அந்தாதியான 5 நிற அம்பிகை வழிபாடு, அதனை காண்போம் வாருங்கள். மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருண சங்கு அலை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிச்சடையோன் புடையால் உடையால் பிங்களை நீலி செய்யால் வெளியால் பசும்பெண் கொடியே என்கிறார் அபிராமி பட்டர். எப்படி ஒரு வர்ணனை என்று பாருங்களேன். வர்ணனை எப்படிங்க பண்ண முடியும்? நேரில் கண்டால் தாங்க வர்ணனை பண்ண முடியும். அப்போது அந்த அபிராமி அன்னையே அபிராமி பட்டரான சுப்பிரமணிய சுவாமிகள் நேரடியாக கண்டிருக்கிறார். அந்த கண்களால் கண்டதை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமளும் பாக்கியவான்கள் தானே. அபிராமி அன்னையே, நீ எப்பொழுதும் மங்களமாகவே திகழக்கூடிய மாண்புடையவள். அதனால்தான் உன்னை காண்பவர்களுக்கு மங்களம் உண்டாகிறது. உன்னை பற்றி பேசுபவர்களுக்கும் மங்களம் உண்டாகும். உன்னை பற்றி பேசுவதை கேட்பதாகிய உங்களுக்கும் மங்களம் உண்டாகும் என்று கூறுகிறார். நின் திருக்கரங்களில் பலவிதமான வண்ணம் வடிவம் உடைய அழகான சங்கு வளையல்களை அணிந்திருக்கிறாய். அதனால் அந்த சங்கு வளைகளும் மங்களமும் மாட்சியும் அடைகின்றன. அம்மா போட்டிருக்கனால அது பூராமே மங்களம்தாங்க. அதனால்தான் நம்ம வளையல் போடுறோம். மங்களகரமாக இருக்கு, வளையலை போடு, அதான் மங்களகரமாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. கணவராகிய சிவனை தன்பால் ஈர்க்கும் அழகிய முகத்தை உடையவள். இமவானுக்கு திருமகளாக பிறந்து பார்வதி என்று வேதங்களெல்லாம் போற்றுப்படி விளங்குபவள் நீ. அது மட்டுமா, இமவானுக்கு துணைவனாக துணைவியாக இருக்க வேண்டும் என்றால் நீ எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்? அது மட்டுமா, சகல கலைகளையும் பிறப்பிடமாகவும் சிறப்பிடமாகவும் திகழ்பவள் நீ. அதனால்தான் உன்னை சகலகலா மயில் என்று துதிக்கப்படுபவளாகவும் திகழும் சிறப்புடையவள் நீயம்மா. மயில் தோகையை விரிக்கும் பொழுது அதில் உள்ள பல வண்ணமான வண்ணங்கள் விரிவது போல உன்னை மனமுருகி வழிபடுபவர்களுக்கும் நீ சகலகலா மயில் என்பதை அறிவதோடும் அல்லாமல் வழிபடுபவர்கள் அனைவர்களுக்கும் அத்தனை கலைகளையும் சித்திக்குமாறு நீ செய்வாயம்மா. இது உண்மை, நிச்சயமான உண்மை. அம்மாவை பற்றி கேட்க கேட்க நமக்கு மங்களந்தாங்க. படிக்க படிக்க மங்களந்தாங்க. அவ பேரை சொல்ல சொல்ல மங்களந்தாங்க. அவ வேதம் படித்தவ, வேதத்தை காட்பவள். அப்போ நம்மளையும் அந்த நன்னெறிப்படி நடக்க செய்வாளுங்க. நம்மளை தப்பே செய்யவே விடவே மாட்டாங்க. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அடங்காமல் மிகுந்த ஆங்காரத்தோடு ஆகாயத்திலிருந்து பொங்கி வந்த கங்கையை தன் சடைக்குள் அடக்கும்படியாக செய்து அதன் செருக்களிக்க செய்தவர் சிவபெருமான். அத்தகைய சிவபெருமானின் இடப்பாகத்தை வாழும் உரிமையாக அடைந்தவள் நீ. அத்தோடு அல்லாமல் சிவபெருமான் பெற்றிருக்கும் 5 நிற வண்ணங்களையும் பெற்று திகழும் பெருமாட்டி நீ. அது என்னங்க சிவபெருமான் 5 நிறம் உடையவர்? வாங்க பார்க்கலாம். பிங்களை என்ற மஞ்சள் நிறமும், நீலி என்ற நீல நிறமும், செய்யாள் என்ற சிவப்பு நிறமும், வெளியாள் என்ற வெண்ணிறமும், பசும் பெண் கொடியே, பசும் பொன் கொடியே, பெண்ணு தானே, பசும் பெண் பொன் கொடியே என்ற பச்சை நிறமும் உடையவள். அந்நிறங்கள் உடையவளாக பெற்றமையால் அவை உயர்வு பெற்றுள்ளன. ஆமாம், அப்பாவோட பாதியில் அவ இருக்கால்ல, பப்பாட்டிருக்க அத்தனை நிறங்களும் அவள்கிட்ட இருக்குமா இருக்காதா? நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த என்பது மாணிக்க வாசகரோட வாக்கு. அதனால் தாயே, எவை எவையோ நின்னை அடைந்து அரும்பெரும் பேறுகள் பெற்று சிறந்து விளங்குகின்றன. மஞ்சள் நிறம், நீல நிறம், சிவப்பு நிறம், வெண்மை நிறம், பச்சை நிறம், இவை அனைத்தும் சிறப்பு பெற்று விளங்குகின்றன அம்மா. ஆனால் அடியேன் உனக்கு என்றும் இனிதாகவும் ஏற்றதாகவும் மங்களமாகவும் அணியத்தக்க தெய்வ தமிழ் பாமாலையை சூட்டி வருகிறேன். சுப்பிரமணியர் சொல்றாரு, அம்மா உனக்கு நான் இப்படிலாம் செஞ்சு பாடி வர்றேம்மா, அதனால் அடியேனையும் அவை போல ஆதரித்து ஏற்று என்னை பாமாலையும் அணிந்து கொண்டு நான் பாடுகின்ற அந்த பாமாலையை நீ அணிஞ்சுக்கம்மா, எனக்கு திருவருள் புரிவது உன் கருணை அல்லவா என்று பணிவுடன் பணிவுடன் பரிவுடன் போற்றி வேண்டி கேட்கிறார் அபிராமி பட்டர். அப்படி என்னங்க அவள்கிட்ட கேட்குறாரு? பொன் வேணும், போகம் வேண்டும் அப்படின்னு நான் கேட்டாரு. வேணாம் வேண்டாம், எனக்கு அதெல்லாம் வேண்டாமா, உன் பாதத்தில் நான் சரணாகதி அடைய வேண்டும், அதை தவிர எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் பக்தியை தவிர உன்னை தவிர வேறு எந்த எண்ணமும் எனக்கு நினைய வேண்டாம் என்று தாங்க அபிராமி பட்டர் கேட்கிறாரு. அதனால் என்ன சொல்ல வர்றோங்க? மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருண சங்கு அலை செங்கை சகலகலாமயல் தாவுகங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையால் உடையால் பிங்களை நீலி செய்யால் வெளியால் பசும்பெண் கொடியே. இந்த பாசுரத்தை தியானித்து வழிபடுபவர்கள் சகல கலைகளிலையும் சிறந்து அல்லது தம்மிடம் உள்ள கலைகளிலும் உயர்ந்து விளங்குபவர்கள், விளங்கி சிறப்பு பெறுவார்கள். அவர்களையும் தன் கருணைக்கு பாத்திரமாகும்படி அருள் புரிவார். அவருக்கு மட்டும் கேட்கலங்க அபிராமி பட்டர். இதை யார் யார் இந்த பாடலை இந்த பாசுரத்தை கேட்கின்றார்களோ பாடுகின்றார்களோ அவளுக்கு எல்லா கலைகளையும் உயர்ந்து விளங்கும்படி செய்யம்மா என்று கேட்கிறார்.
இந்த பாடலை கேட்கக்கூடிய அனைவருக்கும் மங்களம் உண்டாகும். கண்டிப்பாக அபிராமி அன்னையின் அருள் கிடைக்கும். அந்த அபிராமி பட்டர் ஆசீர் நமக்கு கொடுத்துள்ளார் என்று கூறி அடுத்த அந்தாதியில் உங்களை சந்திக்க வருகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.